அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. இன்றைய நாள் 30/9/2024. இன்று என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை. இன்று மாத கடைசி நாள் என்ற விதத்திலே ஓய்வூதியர்கள் பெருமக்கள் அனைவரும் மாவட்ட கருவூலத்திலிருந்து பென்ஷன் வந்துடும், மாத கடைசி நாளில் எப்படி அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு மாலை வரை காத்திருந்து விட்டு மாலை ஒரு 4 மணிக்கு மேலே ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் என்ன சார் பென்ஷன் வரல, என்ன ஏது, எதனால் நிப்பாட்டியிருக்காங்களா என்ன தெரியலையே எங்களுக்கு, இது வரைக்கும் நாங்கள் பென்ஷன் இவ்வளோ நேரம் வரைக்கும் வராமல் எந்த மாதமும் இருந்ததில்லையே என்று அங்கலாய்ப்புகள் மாவட்ட தலைவரின் கவனத்திற்கு வரப்பெற்றன. ஒரே தொலைபேசி அழைப்புகள். சந்தேகத்திற்காக டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து ஒரு ஜாயின்ட் கமிஷனர், அவர் டி சுப்பிரமணியம் என்று, அவரிடமும் கேட்டு பார்த்தபோது அவர் சொன்னார், சார் சென்னையில் எல்லாருக்கும் பென்ஷன் வரவாகிவிட்டது, சென்னையிலிருந்து நண்பர்கள் பேசினார்கள், ஆனால் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே இதுகாரும் பென்ஷன் யாருக்கும் கிரெடிட் ஆன மாதிரி தெரியல சார், என்ன விஷயம் என்னங்கிறது தெரியல. அவர் சொல்கிற போது மணி வந்து 3:50 மணிக்கு அவர் சொல்கிறார், இன்னும் கிரெடிட் ஆகலை அப்படின்னு. அதுக்கப்புறம் வட்டாட்சியர், ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அழகர்சாமி அவர்கள் 4:20 மணிக்கு, சார் எனக்கும் இது வரைக்கும் பென்ஷன் கிரெடிட் ஆகலை, வழக்கமாக நான் இந்நேரத்துக்கெல்லாம் மத்தியானத்துக்கு மேலேயே எனக்கு பென்ஷன் வந்துடும் சார், இன்றைக்கி 4:20 வரைக்கும் வரலையே அப்படின்னு அவரும் கேட்க ஆரம்பித்தார். ஆஹா, இது என்னடா வம்பா இருக்குது பென்ஷன், ஆனால் எப்படியும் பென்ஷன் போடாமல் இருக்க மாட்டார்கள், பில்லெல்லாம் போயிருக்கும் அட்வான்ஸாகவே, ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே என்று மதுரை மாவட்ட தலைவர் யாரிடமும் விவரம் சொல்ல இயலாமல் எப்படியும் வந்துடும் அப்படிங்கிறத தான் சொல்லிகிட்டே இருந்தார். யாருக்காகவும் அவர்கள் வந்து நிறுத்தப் போவதில்லை, பில்லில் என்ன ஏதுங்கிறது தெரியலைங்க, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் மற்ற ட்ரெஷரிலீஸ்லாம் எல்லாம் இது பற்றி குறிப்பாக பென்ஷன் மற்றும் மாதாந்திர சம்பளம் வழங்கும் அந்த நிலையிலே கரெக்டாக இருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலையும் சரி மற்ற எல்லா கருவூலங்களும் கிளை கருவூலங்களிலும் சரியான முறையிலே உரிய நாளிலே சென்றடைய வேண்டும் என்பதிலே மிகவும் முனைப்புடன் செயல்படுவார்கள் அப்படிங்கிறதாக சொல்லிக்கொண்டே இருந்தது. அதுக்கப்புறம் சரி திடீர்னு ஒரு இரவு 8:30 மணி இருக்கும். 8:30 மணி இருந்தவுடனே அதே D Subramaniam sir, joint commissioner transport department, sir எனக்கு பென்ஷன் ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்பு கிரெடிட் ஆயிடுச்சு, என்று சொன்னார். இதுக்கு முந்தைய ஒரு 5:30 மணி வாக்கில், 7:30 மணி வாக்கில் தங்கமணி ஜெயில் டிபார்ட்மெண்ட் அவர் ஃபோன் பண்ணி, சார் இது வரைக்கும் பென்ஷன் கிரெடிட் ஆகலை என்று சொல்லி கொண்டிருந்தார். சரியாக டிஎஸ் அவர்கள், டி சுப்பிரமணியம் அவர்கள் 8:30 மணிக்கு சார் பென்ஷன் வந்துருச்சு அப்படின்னாரு. அதே போல் அழகர்சாமி வட்டாட்சியர் ஓய்வு, அவரும் சார் எனக்கும் 8:35க்கு ஃபோன் பண்ணார். சார் எனக்கும் பென்ஷன் கிரெடிட் ஆகிடுச்சு, இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு சார் அப்படின்னாரு. அப்புறம் தங்கமணிக்கு ஜெயில் டிபார்ட்மெண்ட்டு அலுவலர் தங்கமணிக்கு, ஓய்வு பெற்ற அலுவலர் தங்கமணிக்கு, சார் ஒவ்வொருத்தராக இப்போ பென்ஷன் வந்துருச்சுங்கிற செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு 8:39க்கு மதுரை மாவட்ட தலைவர், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அவருக்கு தகவல் சொன்னார். அப்போ அவர் சொன்னார், சார் எனக்கும் பென்ஷன் கிரெடிட் ஆயிடுச்சு என்று அவர் செய்தி சொன்னார். சரி, இவ்வளோ பேருக்கு வந்துருச்சு, மாவட்ட தலைவருக்கு வந்துச்சா அப்படின்னு எஸ்எம்எஸ் எடுத்து பார்த்தாரு. 8:39க்கு மாவட்ட தலைவருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆக்சிஸ் பேங்க்கில் பென்ஷன் கிரெடிட் ஆயிடுச்சு என்ற தகவல் வந்தது. சரி, இவர் துணைவியார் வந்து கல்வித்துறையில், பள்ளி கல்வித்துறையில் பணிபுரிச்சவங்க, அவங்களுக்கு மெசேஜ் வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். சரி, ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கழித்து அவங்களுக்கும் சார் அவங்களுக்கும் கிரெடிட் ஆயிடுச்சுங்கிற செய்தி எஸ்எம்எஸ் வழியாக ஆக்சிஸ் பேங்க் மூலமாக வரப்பெற்றது. ஆக இது வந்து டிசி ட்ரெஸரியிலிருந்து செய்த, அதனால் ஒரு குறைபாடு இல்லை, அவங்களால் இல்லை, ஏதோ டெக்னிக்கல் எரராக இருக்குது, அதை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இன்னொரு ஓய்வு பெற்ற சங்க தலைவர் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். சார் ட்ரெஸரியில் கேட்டதில் அவங்க எப்படியும் இன்றைக்கி இரவுக்குள்ளே எல்லாருக்கும் கிரெடிட் ஆயிரும் பென்ஷன் என்று தகவல் சொல்லியுள்ளார்கள் என்று அவர் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருந்தார். அதையும் எல்லாருக்கும் சாயங்காலமே அனுப்பிச்சிருந்தோம். அதற்கப்புறம் ஒவ்வொருத்தராக பென்ஷன் வந்துருச்சு சார் அப்படிங்கிற செய்தி வந்து 8:30லிருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. எனவே பென்ஷனை பற்றி யாரும் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் அஃப்கோர்ஸ் சில பெரிய பேங்க்குகளில் நிறைய பென்ஷனர் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய பெரிய, அதாவது பெரிய பேங்க்குன்னா பென்ஷனரோட அக்கௌண்ட்டுகள் நிறைய நிறைந்திருக்கும். அந்த பேங்க்குகளில் வந்து வேணால் கொஞ்சம் தாமசமாகலாம். மாவட்ட தலைவர் வந்து மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் வந்து ஆக்சிஸ் பேங்க்கு, அது சின்ன பேங்க்கு தான், இங்கே தான் இருக்குது நாராயணபுரத்தில் மதுரையில். ஸோ அவருக்கெல்லாம் மெசேஜ் ஓடியாந்துருச்சு. அதே மாதிரி டி சுப்பிரமணியம் அவர் எங்கே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காருன்னு தெரியல, ஆனால் அவருக்கெல்லாம் செய்தி வரப்பெற்று விட்டது. அதே போல் அழகர்சாமி ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அவருக்கும் செய்தி வரப்பெற்று விட்டதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்படி கிராஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் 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 யாரும் யாருக்காகவும் கருவூலத்துறையிலேருந்து நிறுத்த மாட்டாங்க. அன்லஸ் அன்டில் அவங்க வேறு வகையால் பாதிக்கப்பட்டிருந்தாலுடைய ரெகுலர் பென்ஷன் அந்த டியூ டேட்டில் அவங்க கொடுத்தே ஆகுவாங்க என்ற நிலைப்பாடு இன்றைக்கி மாலைக்கு மேலே உறுதி செய்யப்பட்டது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். ஏன் இப்போ போடுறோம்னா, சாயங்காலம் ஒரு மெசேஜ் போட்டிருந்தோம், ஒரு வீடியோ காணொலி. அதில் வந்து இது வரைக்கும் பென்ஷன் வரலை அப்படிங்கிறதா சொல்லி எப்படி அவர்கள் செய்ய போகிறார்கள் என்பது தெரியவில்லை. எனிவே இன்று எப்படியும் பென்ஷன் கிரெடிட் ஆகிரும் அப்படிங்கிற செய்தியை சாயங்காலம் போட்டிருந்தார். இப்போ வந்துருச்சு அப்படிங்கிற செய்தி எல்லார் மூலமாகவும் வரப்பெற்று விட்டதால் இதையும் ஒரு காணொலி வாயிலாக தெரிவித்து விடுவோமே மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க உறுப்பினர்களுக்கு, ஆதார கிளை தலைவர்களுக்கு என்ற விதத்திலே தான் இந்த செய்தி காணொலி வாயிலாக அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே எதை பற்றியும் யாரும் கவலைப்பட வேண்டாம். அனைவருக்கும் பென்ஷன் கண்டிப்பாக இன்று இரவுக்குள், இதுவரைக்கும் வராமல் இருக்கிறவங்களுக்கு, வந்தவங்க நிறைய பேருக்கு வந்துகிட்ருக்கோம், இருந்தாலும் வராதவங்க எப்படியும் இன்று இரவுக்குள்ளே கிரெடிட் ஆயிரும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லிவிட்டு அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல. நன்றி.